பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌத்தி பட்டா அப்படின்னு ஒரு பட்டா வந்து பழைய காலத்தில் நடைமுறையில் இருந்தது. இந்த பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்துட்டாங்க ஒருத்தர் அப்படின்னா அவங்களுடைய சொத்துக்கு யார் வாரிசாரோடோ அவங்க பேருக்கு நேரடியாகவே வந்து பட்டா மாறுதல் பண்ணிக்க முடியும். இறந்தவருக்கு நாங்கள் தான் வாரிசு அப்படின்னு உறுதி சான்று கொடுத்துட்டா அவங்க அந்த சான்றின் அடிப்படையில் பெயர் டிரான்சாக்ஷன் பட்டா மாறுதல் நடக்கும். ஸோ இந்த முறை வந்து பழைய காலத்தில் இருந்தது. அது தற்போது நிர்வாக சிக்கல்கள் பல பிரச்சனையின் காரணமாக அந்த முறை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்குது. இப்போ அதே முறை வந்து திரும்ப வந்து தொடங்கப்பட்டிருக்கிறதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நில நிர்வாகத்துறை ஆணையர் வந்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இன்றைக்கி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நில நிர்வாகத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அனுப்புனர் நில நிர்வாக ஆணையர், எழிலகம், சேப்பாக்கம், சென்னை 600005. பெறுநர் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க பதிவஞ்சலில். கடித எண் மேற்கோள் காட்டியிருக்காங்க. நாள் என்னைக்கு அப்படின்னா 9/5/2025 இந்த கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டிருக்கிறது. பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டி நெறிமுறைகள் மாவட்ட அளவிலான பத்திரிகை செய்தி வெளியிடுவது தொடர்பாக இந்த ஆணை வந்து வெளியிடுறாங்க. இந்த கடிதம் வந்து அதற்காக தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்கள் உள்ள நிலங்களின் நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு இணைய வழியில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் இ சர்வீஸ் லேண்ட் என்ற இந்த இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் பல சிட்டாவிலுள்ள பட்டாதாரர்களுக்குள் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயருக்கு பதிலாக வாரிசார்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் இருக்கிறது. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நிலை உரிமைதாரர்கள் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசார்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது வந்து தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் இந்த இணையதள வாயிலாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் என்பதை பொதுமக்கள் அறியும் வண்ணம் பத்திரிகை செய்தி மாவட்ட அளவில் வெளியிடப்பட வேண்டியிருக்கிறது. இதற்கான பத்திரிகை செய்தி இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு மாடலையும் வந்து இணைத்து வந்து அனுப்பியிருக்காங்க. எப்படி பத்திரிகை செய்தி ஒவ்வொரு மாவட்டம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3, மேலும் பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டி நெறிமுறைகளும் இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட வழிகாட்டி நெறிமுறைகளை வருவாய்த்துறையில் உள்ள சார்நிலை அலுவலர்களுக்கு தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கே பழனிசாமி நில நிர்வாக ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த கடிதத்தை. ஸோ இந்த கடிதத்திலே ஒரு செய்தியை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த செய்தி வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வெளியிடணும், அந்த செய்தி இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியையுமே நம்ம ஓரலாக பார்த்துடலாம். இதுதான் பத்திரிகை செய்தி. தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களின் நில ஆவணங்கள் கணினிமயமாக்கப்பட்டு இணையவழியில் பொதுமக்கள் அனைவரும் எளிதில் பார்வையிடும் வகையில் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் இந்த இ சர்வீஸ் லேண்ட் என்ற இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களின் இறந்தவர்களின் பெயர் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயருக்கு பதிலாக வாரிசாளர்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் இருக்கின்றது. எனவே பட்டாவில் உள்ள இறந்த நிலை உரிமையாளர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசார்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்கள் வாயிலாகவோ அல்லது தமிழ்நிலம் சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி விண்ணப்பங்கள் ஆவணங்களின் அடிப்படையில் எதிர்வரும் ஜமாபந்தி பரிசீலனை செய்யப்பட்டு மனுதாரர்கள் பெயர்கள் மற்றும் தொடர்பான உரிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு நில ஆவணங்களில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக கூடுதலாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஜமாபந்தியை டார்கெட் பண்ணி இதை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் நிலம் அந்த போர்ட்டலுக்கு உள்ளே போனீங்கன்னா சிட்டிசன் ஆப்ஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏற்கனவே வந்து எப்படி பட்டாவுக்கு நம்ம வந்து விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி அதிலே நிலம் அளப்பதற்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதையும் எப்படி அளக்கிறது அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதிலே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்ன ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இருங்க நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். நீங்கள் கூகுள் போயிட்டு தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாவே உங்களுக்கு அந்த பேஜ் வந்துடும். இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா இங்கே உள்நுழையவும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் கைபேசியை போட்டு கடவுச்சொல்லை போட்டு நீங்கள் உள்ளே போயிடலாம். இப்போ தான் நீங்கள் தமிழ் நிலத்துக்கு புதியதை வரா அப்படிங்கிற அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் சில ஆப்ஷன்ஸ்லாம் கேட்பாங்க. உங்கள் பெயர், டீட்டெயில் எல்லாமே வந்து கைபேசி எண் கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் பாருங்கள், இந்த சைட்டில் வந்து அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வலைதளத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வலைதளத்தில் பதிவு செய்ய தேவையான விவரங்கள் என்னென்ன அப்படின்னா, பெயர், கைபேசி எண், முகவரி, யார் விண்ணப்பிக்கலாம், பட்டா மாறுதல் கோரும் எந்த குடிமகனும் விண்ணப்பிக்கலாம், பட்டா மாறுதல் வகை என்ன, உட்பிரிவுகள் இனங்கள், உட்பிரிவு அல்லாத இனங்கள். ஸோ இது ரெண்டு தான் தற்போது இருக்குது. சரி, இதை பண்ணுறதுக்கான தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரைய பத்திரம் வந்து அதன் மூலம் வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தான பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம், இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பட்டா மாறுதலுக்கான விண்ணப்ப உதவி சொல்லி கீழே போட்டிருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாகவே வந்து சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிஎஃபாகவே கன்வெர்ட் ஆயிரும். இதில் நீங்கள் அங்கே முன்னாடி படித்ததை ஃபுல்லாகவே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
இதில் யார் விண்ணப்பிக்கணும்னா எந்த பட்டா கேட்குற யாராக இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதில் பாருங்கள், கூட்டு பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது உட்பிரிவு இல்லாத பட்டாவுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உட்பிரிவு உள்ள பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் ஆவணங்கள் நம்ம அங்கே பார்த்தது தான். தேவைப்படும் மற்ற இணை ஆவணங்கள் என்ன தேவை அப்படின்னா ஆதார் கார்டு, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்திய கடவுச்சீட்டு, வாக்காளர் அடையாள அட்டை. இதில் குடியிருப்பு ஆவணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆதார் அட்டை, தொலைபேசி ரசீது, மின் கட்டண அட்டை, சமையல் எரிவாயு ரசீது, இந்திய கடவுச்சீட்டு, வாக்காளர் அடையாள அட்டை. ஸோ இத்தனை ஆவணங்களையும் நம்ம இங்கே சமர்ப்பிக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று ஆவணங்கள் சமர்ப்பித்து நம்ம பட்டாவுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த பூஸ்தி பட்டாவுக்கு வாரிசு சான்று கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி ஒருத்தர் இறந்துட்டார், அந்த இறந்த ஒரு பேரில் நான் தான் வாரிசு நிரூபிக்கிறேன்னா இறப்பு சான்று கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ வழிகாட்டி நெறிமுறைகள் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த வழிகாட்டி நெறிமுறைகள் நம்மளுக்கு இது வரைக்கும் பார்க்கல. அப்படி கண்டிப்பாக கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பூஸ்தி பட்டா சம்மந்தமான அந்த வழிகாட்டி நெறிமுறைகள் தனியாகவே ஒரு வீடியோ நம்ம பதிவிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜமாபந்தி வந்து அறிவிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஜமாபந்தி நீங்கள் எல்லாரும் பயன்படுத்துங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பெயர் மாற்றம், இறந்தவர்களுடைய பெயரை நீக்கிட்டு என் பேரை மாற்றிக்கேன், அதுக்கான சரியான பத்திரம் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா உடனே நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒருத்தர்லேருந்து நான் இடம் வாங்கியிருக்கேன், அவர் இறந்துட்டார், இப்போ என் பேருக்கு இன்னும் பட்டா மாறாமல் இருக்குது அப்படின்னா அந்த ஆவணம் வச்சுருப்பீங்கன்னா நீங்கள் உடனே விண்ணப்பிச்சிருங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா இறந்துட்டார், நான் வந்து வாரிசு, நான் ஒருத்தன் தான் வாரிசு, இல்லை நானும் எங்கள் அக்காவும் பாகப்பிரிவினை பத்திரம் போட்டிருக்கோம் இப்படின்னா, இல்லை நானும் அண்ணன் தம்பி எல்லாம் பாகப்பிரிவினை பத்திரம் போட்டு பிரிச்சிருக்கோம், தனித்தனியாக பத்திரம் போட்டிருக்கோம்னா அதையும் நீங்கள் உடனே வச்சு நீங்கள் என்ன செய்யலாம்னா பட்டாக்கு விண்ணப்பிங்க. இந்த ஜமாபந்தி நடக்கிறதுக்கு முன்னாடி, ஒவ்வொரு மாதத்துலையும் ஜமாபந்தி நடக்கிறதுக்கு முன்னாடி அதை ஆன்லைனில் வெரிஃபை பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இப்போ புதிய கணக்குகள் வந்து அவங்க திருத்தம் பண்ணும்போது இந்த கணக்குகளெல்லாம் புது கணக்கில் கொண்டு வந்துடுவாங்க. ஆகவே தான் அவங்க வந்து அறிவுறுத்தி இந்த பண்ண சொல்லியிருக்காங்க. ஆகவே உறவுகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் இது தொடர்பான ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைன்னா வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான தேவைகளை பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.